இன்றைக்கி கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ கறி வாங்கிட்டு வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை சுத்தமாக கழுவி இதில் போடுறேன். இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ தேவையான பொருள் பார்த்துக்கலாம். மீடியம் சைஸ் 2 வெங்காயம் பாருங்கள், மீடியம் சைஸாக இருக்கா? அதே மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி. எனக்கு 2 வேளைக்கு வேணுன்றதால நான் 5 தக்காளி போட்டுக்கிட்டேன். இது அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கறி மசாலா. இப்போ இதெல்லாம் கட் பண்ணி இதில் குக்கர்லேயே சேர்த்துடணும். இதுதான் சிம்பிள் ப்ராசஸ்ஸு. டக்குன்னு வேலைக்கு போயிட்டு வர்றவங்க செய்ய வேண்டிய இது. இப்போ ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். இப்போ சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளியை இப்படி ஒன்றும் பாதியுமாக மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்காக சட்டுன்னு சமைச்சு முடிக்கிறதுக்காக. அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவைக்கேற்ற உப்பு. இப்போ இதுலேயே தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
போதும், எண்ணெய் ரொம்ப வேண்டாம். இப்போது இதனுடைய ரகசியமே இது பிசையறதுல தான் இருக்குது. மசாலா எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதெல்லாத்தையும் சேர்த்து கறியோடு நம்ம நல்லா போட்டு பிசையணும். அப்போ தான் அந்த கறியோடு இது பிடிக்கும். இப்படி நல்லா போட்டு கையை வச்சு பிசையணும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கேமரா வச்சுக்கிட்டு என்னால் பிசைய முடியல. நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். என்னால் செல்லு வச்சுக்கிட்டு எடுக்க முடியல. நல்லா இப்படி பிசையணும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. ஆல்ரெடி மிக்சியில் நம்ம தக்காளி அரைச்சிருந்ததால் அந்த தண்ணியை கழுவி இதில் ஊற்றிக்கலாம். எனக்கு தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் நான் ஊற்றிட்டேன். இப்போ மூடி போட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். என் விசிலுக்கு, என்னுடைய குக்கருக்கு வந்து நான் 10 விசில் வைப்பேன். உங்கள் குக்கருக்கு எத்தனை விசிலோ அதை பார்த்துக்கங்க. நீங்கள் திறந்து பார்க்கும்போது, ஆல்ரெடி நீங்கள் வீட்டில் சமைச்சிருப்பீங்க கறி. உங்கள் விசிலில் எத்தனைன்னு எனக்கு தெரியாது. என்னுடைய விசிலில் வந்து 10. அதுக்கப்புறம் அதை இறக்கிட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவேன். அவ்வளோதான். 10 விசில் வந்ததுக்கப்புறம் கேஸை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு 5 நிமிஷம் சிம்மில் கொதிக்க விட்டு இறக்கிடுவேன். அவ்வளோதான் என்னுடைய கறி குழம்பு. நீங்கள் அதே மாதிரி பண்ணுங்கள். உங்களுடைய குக்கரில் எத்தனை விசிலோ அத்தனை விசில் வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் விசில் எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம், ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கிரேவி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை தண்ணியாகவே போதும்னா அதே மாதிரி பண்ணுங்கள். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ரொம்ப லென்த்தாக போனால் வீடியோ யாரும் பார்க்க மாட்டேன்றீங்க. ஸோ அதனால் இதோடைய கறி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கறி குழம்புடைய வீடியோவை நான் ஷார்ட்ஸில் போடுறேன், பார்த்துக்கோங்க. Okay friends, thank you so much. இப்போது கறி நான் ஸ்டவ்வில் வைக்க போகிறேன். நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் அதை பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் எனக்கு லைக் பண்ணுங்கள். Thank you friends, thank you so much.